This video sponsor by buymote. இந்த ஆப் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய எல்லா விதமான ப்ராடக்ட்ஸும் உங்களுக்கு ரொம்ப கம்மியான விலையிலேயே இந்த ஆப்பில் உங்களுக்கு கிடைக்கும். இதுக்கான இதில் நிறைய ஆஃபர்ஸும் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. இந்த ஆப்போட லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், யூஸ் பண்ணி பாருங்கள். சென்னையில் அடையாளத்தையே மாற்றப்போகும் சூப்பர் சம்பவம், மாநகராட்சி எடுத்த பெரிய முடிவு. சென்னையில் மக்கள் பல நாட்களாக வைத்து வரும் கோரிக்கை ஒன்றை நிறைவேற்ற சென்னை மாநகராட்சி முடிவு செய்துள்ளது. அண்ணாசாலை, கடற்கரை சாலை மற்றும் சென்ட்ரல் ரயில் நிலையம் உள்ளிட்ட பதிமூன்று பாதசாரி சுரங்கப்பாதைகளை சீரமைக்க உள்ளதாகவும் சிஎம்டிஏ அறிவித்துள்ளது. மொத்தமாக சுரங்கப்பாதையின் டிசைன் மாற்றம், நுழைவு வாயில், பாதைகளை மாற்றுவது, பேனிக் பட்டன் அமைப்பது, சிசிடிவி கேமராக்கள், மேம்படுத்தப்பட்ட விலங்கு விளக்குகள் அமைப்பது, வாயிலை தனி தணிக்கும் நடவடிக்கைகள் மற்றும் முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கான பாதைகள் ஆகியவை அமைக்க முடிவு எடுக்கப்பட்டு உள்ளது. சுரங்கப்பாதைகளை முழுமையாக புதுப்பித்தலுக்கு உட்படும். மற்ற சில பாதைகள் திட்டமிட்ட மறுசீரமைப்பு மற்றும் சிறிய மேம்படுத்தலுக்கு உட்படுத்தப்படும். உள்ளே கடைகள் அமைப்பதை தடுக்கவும், மக்கள் தயங்குவதை தவிர்க்கவும் சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு உள்ளது. சென்னையை மாடர்ன் நகரமாக மாற்றும் திட்டத்தின் கீழ் இந்த மாற்றங்கள் செய்யப்பட்டு உள்ளன. இதுபோக சென்னை மாநகராட்சி கடந்த முப்பது ஆண்டுகளாக கைவிடப்பட்ட Perungudi to Velachery M R T S station road முழுமையாக மாற்றப்பட உள்ளது என்று அறிவித்துள்ளது. அண்ணா நகர் போல அதை மாற்றும் திட்டம் கொண்டு வரப்பட்டு உள்ளது. இங்கே உணவு கடைகள், பசுமையான இடங்கள், நடைபாதைகள் அமைக்கப்பட உள்ளது. இருபத்தி நாலு மணி நேரமும் கடைகள் இயங்கும் வகையில் இங்கே மாற்றங்கள் செய்ய உள்ளனர். கடந்த மாதம் தெற்கு ரயில்வேயிடம் இருந்து சாலை பராமரிப்பு பணிகளை பெரு சென்னை மாநகராட்சி கையகப்படுத்தியது. சாலையை சீம சீரமைக்க விரிவான திட்ட அறிக்கையை தயாரிக்க ஆலோசகரை நியமித்துள்ளது. ஐ சி சி இந்த சாலையை பதினைந்து கோடி செலவில் முழு ரீதியாக மாற்றும் முடிவை கையில் எடுத்துள்ளது. இந்த சாலையை இரவு நேர கொண்டாட்டங்களுக்கான மற்றும் முடிவு எடுக்கப்பட்டு உள்ளது. தரமணி மற்றும் பெருங்குடிக்கான முக்கியமான இணைப்பாக இந்த மூன்று கிலோமீட்டர் தூரம் அமைந்துள்ளது. எம்ஆர்டிஎஸ் நிலையங்கள் வேளச்சேரி நூறு அடி சாலைகளுக்கு இடையில் இந்த மாற்றங்கள் செய்யப்பட உள்ளன. இரவு நேர ஃபுட் ஸ்ட்ரீட் தொடங்கி கொண்டாட்ட மையங்கள் வரை பல இங்கு அமைக்கப்பட உள்ளன. பெங்களூர் சர்ச் ஸ்ட்ரீட் போல இங்கே அதிரடியான மாற்றங்கள் ஏற்படுத்தப்பட உள்ளன. கடந்த சில மாதங்களாக மோசமான நிலையிலுள்ள வேளச்சேரி மற்றும் பெருங்குடி எம் ஆர் டி எஸ் ரயில் நிலையங்களை இணைக்கும் சாலையை சீரமைக்கும் பணிகள் சென்னை மாநகராட்சி மேற்கொள்ள உள்ளது. ஜனவரியில் தொடங்கும் பணிகள் அடுத்த ஆண்டு கோடை காலத்தில் முடிக்க உள்ளனர். இந்த இடத்தை பொதுமக்களுக்கான இடமாக மாற்றுவதையும் நோக்கமாக கொண்டு பணிகள் நடத்தப்பட்டு உள்ளன. வேளச்சேரியில் இருந்து ஓ. எம். ஆர். செல்லும் பல பயணிகளுக்கு போக்குவரத்து நேரத்தை குறைக்கும் வகையில் இந்த சாலை முக்கியமான ஒன்றாகும். இதை மனதில் வைத்து கடந்த சில மாதங்களாக மோசமான நிலையிலுள்ள வேளச்சேரி மற்றும் பெருங்குடி ரயில் நிலையங்களை இணைக்கும் சாலை சீரமைக்கும் பணி சென்னை மாநகராட்சி மேற்கொண்டு உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.